Praise the Lord. ரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்பப்படுத்துகிறவன் கைக்கும் என்னை தப்புவியும் என்று சொல்லி சங்கீதம் 31:15 நாம் வாசிக்கிறோம். நாட்கள் வாரமாகவும், வாரங்கள் மாதமாகவும், மாதங்கள் வருடமாகவும், வருடங்கள் நம்முடைய வாழ்க்கையின் காலமாக அமைந்துவிட்டது. தேவனுடைய காலங்களை அவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் சத்துருக்களின் கைகளுக்கு நம்மை தப்பு வைக்கிறது மாத்திரமல்ல, துன்பப்படுத்தும் கைக்கு நம்மை தப்பு வைத்து இந்த உலகத்தில் சுகமாய் வாழ வைக்கிறது மாத்திரமல்ல, நித்தியத்திலும் தேவன் நம்மை வாழ வைக்கும்படியாக நம்முடைய காலங்களை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதே சங்கீதம் 27 கடைசி 2 வசனங்களை வாசிக்கும் போது, ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தரின் நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாது இருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்று சொல்லி தாவீது எழுதியிருக்கிறதை வாசிக்கிறோம். அதே சங்கீத புஸ்தகத்தில் நான் அதற்காக மிகவும் பிரயாசப்பட்டேன் என்றும் அவர் எழுதியிருக்கிறார். எனவே அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய காலங்களை தேவனுடைய கரத்தில் ஒப்புவிக்கும் போது இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நம்மை சுகமாய் தேவன் பாதுகாத்து நடத்துகிறது மாத்திரமல்ல, இம்மையிலும் நம்மை கொண்டு போய் சுகமாய் சேர்க்கிறவராய் இருக்கிறபடியினாலே, இந்த பெரிதான கிருபை தேவன் நமக்கு இலவசமாய் கொடுக்கிறபடியினாலே, நாம் நம்முடைய காலங்களை தேவனுக்கு முன்பாய் வைப்பதற்கு, அர்ப்பணிப்பதற்கு நாம் அதிகமாய் பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.